கர்த்தருடைய நாமம் மேன்மைப்படுத்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். 145ஆம் சங்கீதம் 9வது வசனம். கர்த்தர் எல்லார் மேலும் தயவுள்ளவர். கர்த்தர் எல்லார் மேலும். வேதம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது, கர்த்தர் எல்லார் மேலும். இப்படி ஒரு மொழிபெயர்ப்பில் வரக்கூடிய வார்த்தையை பாருங்கள். ஆண்டவர் எல்லாருக்கும் நன்மை செய்பவர். ஒரு இடத்துல ஆண்டவருடைய வார்த்தை வருகிறது, நம்முடைய ஆண்டவர் நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். ஆண்டவர் நன்மை செய்கிறவர். அதனாலதான் எல்லோர் மேலும். அப்ப ஆண்டவர் யாருக்கெல்லாம் நன்மை செய்கிறாரோ அதே போன்ற நன்மையை நாமும் செய்யணும். வேண்டியவங்களுக்கு ஒரு நன்மை, வேண்டாதவங்களுக்கு ஒரு தீமை, வசதி உள்ளவர்களுக்கு ஒரு காரியம், வசதி இல்லாதவர்களுக்கு ஒரு காரியம், காணிக்கை கொடுக்கிறவங்களுக்கு ஒண்ணு, காணிக்கை கொடுக்காதவங்களுக்கு ஒண்ணு. No partiality. ஆண்டவர் எல்லாருக்கும் நன்மை செய்கிறவர். அநேக சபைகள்ல அசனம் அப்படின்னு ஒண்ணு வைப்பாங்க. அதனுடைய முக்கிய தன்மையே எல்லாரும் ஒரே சமம், எல்லாருக்கும் ஒரே வகையான சாப்பாடு. நான் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுதெல்லாம் எங்க ஊர்ல கீழே உட்கார்ந்து தான் சாப்பிடணும். அது எவ்வளவு வசதியா இருந்தாலும் சரி, கீழே உட்காரணும். இப்ப நமக்கு வயிறு தட்டுக்கு குனிய முடியல, எல்லா வீடுகளையும் சொகுசா உட்காந்து பழகியாச்சுது. ஆனா எல்லா ஊர்லயும் இப்ப டேபிள் போட்டாச்சுது. ஆண்டவர் நன்மை செய்கிறவர். ஆண்டவரே, நாங்களும் நன்மை செய்கிறவர்களாக எங்களை மாற்றும். வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டு நன்மை செய்யணும். யாருக்கு நன்மை செய்வது, அது தெரிஞ்சவங்களா தெரியாதவங்களா, வாய்ப்பு வரும் பொழுது அனைவருக்கும் நன்மை செய்கிறவர்களாக நம்மை மாற்றிக்கொள்வோம். இந்த சிந்தை நமக்குள்ள எப்பவும் இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். நல்ல ஆண்டவரே, நீர் எல்லார் மேலும் தயவு உள்ளவர், எல்லாருக்கும் நன்மை செய்கிறவர் என்று நாங்க பார்த்தோமே, அதே சிந்தை எங்களுக்குள்ள இருக்க உதவி செய்தாலும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.